கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 26வது வசனம். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். அன்பானவர்களே, கடவுளுக்கு பயப்படுகிறவர்கள், அதாவது கடவுளுக்கு பயப்படுகிறவர்களுக்கு திட நம்பிக்கை உண்டு. திட நம்பிக்கைனா என்ன அப்படின்னா, நம்பிக்கை, அது திட நம்பிக்கை. திட நம்பிக்கை என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, மாறாத ஒரு விஷயம், இழந்து போகாத ஒரு விஷயம், இல்லை இது நடக்காது அப்படின்னு, அதாவது இருமனம் இல்லாத ஒரு விஷயம், நடக்கும் அவ்வளோதான், முழுமையாக நம்பி இருக்கிறது, அதுக்கு பேர் தான் திட நம்பிக்கை. நாம் கர்த்தரிடத்தில் ஒரு காரியத்தை குறித்து வேண்டுதல் செய்து அதற்காக காத்திருக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக அது நடக்கும் அப்படின்னு நடக்க வரைக்கும் காத்திருக்கிறது. நடக்காது அப்படிங்கிற அந்த அந்த நிலைக்கோ அந்த எண்ணத்திற்கோ அந்த சூழ்நிலைக்கோ இந்த மனசோ இந்த அறிவோ இந்த எண்ணங்களோ போகாது. அவ்வளோதான். அவர் மேலே நம்பிக்கை வச்சுட்டேன், அது நடக்கும். இன்னைக்கு நடக்கல, நாளைக்கு நடக்கும், நாளைக்கு நடக்கல, நாளான்னைக்கு நடக்கும். ஆனால் நடக்கும், நடக்காமல் இருக்காது. ஏன்னா என்னுடைய கர்த்தர் அவ்வளவு மேன்மையுள்ளவர், தன்னோட பிள்ளைகளுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுகிற கர்த்தர். தன் பிள்ளைகள் எதை கேட்கிறார்களோ அதை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கிற ஒரு கர்த்தர். அன்பானவர்களே, அதனால தான் கர்த்தர் மேலே திட நம்பிக்கை. அதாவது கடவுளுக்கு பயப்படுறான் பார்த்தீங்களா, ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டா கடவுள் நம்மளை கேட்பாரு, நாம் விபச்சாரம் பண்ணிட்டா கடவுள் நம்மளை கேட்பாரு, இந்த மாதிரி தவறுகளை கடவுள் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாரு, அப்போ நாம் அது போன்ற தவறுகளை பண்ணக்கூடாது என்று கடவுள் மீது பயமாக இருக்கிறான் பார்த்தீங்களா. கடவுள் நம்மளை கேள்வி கேட்பார், கடவுள் நம்மை விசாரிப்பார், கடவுள் நம்மை ஒருவேளை தண்டித்தாலும் தண்டித்து விடுவார் என்கிற ஒரு பயம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த பயமுள்ள மனுஷன் எப்படி கடவுளுக்கு பயப்படுகிறானோ அதே மேலே கடவுள் மேலே நம்பிக்கை வைராக்கியமாக வச்சிருப்பான். இந்த விஷயத்தை கடவுள் எனக்கு செய்வார், அதில் மாற்றம் இல்லை. அந்த திட நம்பிக்கை உள்ள மனிதர்களுக்கு கடவுள் மிக சமீபமாக இருந்து அவர்களுடைய வேண்டுதல்களையும் அவர்களுடைய ஜெபங்களையும் கேட்டு அதை நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். அதில் மாற்றம் இல்லை.
அடுத்த ஒரு வாக்கியம் சொல்றாரு பாருங்க, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். அவனுக்கு மட்டும் இல்லை, கடவுள் மீது நம்பிக்கை, திட நம்பிக்கை வைத்திருக்கிறவனுக்கு மட்டுமல்ல, அவனுடைய பிள்ளைகள், அவன் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். அடைக்கலம்னா அரவணைத்துக் கொள்ளுவாராம். அவனோட பிள்ளைகள் சிதறுண்டு போகாமல் பாதுகாத்துக் கொள்வாராம். அவனுடைய பிள்ளைகள் பிசாசனோட பிடியில சிக்காமல் பாதுகாத்துக் கொள்வாராம். தனக்குள்ளே வைத்து அடைத்து வைத்துக் கொள்வார். தன் சிறகுகளுக்கு கீழாக அந்த கடவுளுக்கு பயந்திருக்கிறவனுடைய பிள்ளைகளை சிறகுகளுக்கு கீழாக மூடி அந்த பிள்ளைகளை பாதுகாப்பாராம். அந்த அடைக்கலம் அந்த பிள்ளைகளுக்கும் கிடைக்குமா? அந்த பிள்ளைகள் எங்காவது அலைஞ்சு திரியாம, போக்காடுகளைப் போல தான் தோன்றித்தனமாக திரியாம, கடவுளுடைய பாதத்திலே அமர்ந்து கடவுளுடைய செட்டைகளுக்கு கீழாக தன்னை மறைத்து கொண்டு இந்த உலகத்திலே சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழ்கிற பிள்ளைகளாக இருக்க முடியுமா? இது யாரோட, இந்த பிள்ளைகள் யாரோட பிள்ளைகள்? கடவுளுக்கு பயந்திருக்கிற மனிதனோட பிள்ளைகள். அப்ப கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம்னு சொல்லியிருக்குதே வேதம். அப்ப என்ன அந்த ஞானம்னு கேட்டீங்கன்னா, கடவுள் எதை செய்ய சொல்லி இருக்கிறாரோ அதை ஞானமாய் செய்து, கடவுள் எதை செய்ய வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறாரோ அதை ஞானமாய் அதை விட்டு விலகி நின்று, கடவுள் எல்லாவற்றையும் நமக்கு செய்வார் என்கிற திட நம்பிக்கையோடு இருக்கிற அந்த மனிதனுடைய பிள்ளைகள் கர்த்தரிடத்திலே அடைக்கலமாய் இருப்பாங்க. அன்பானவர்களே, இந்த அனுதின உணவில கடவுள் நமக்கு சொல்லுகிற வார்த்தை, நாமும் கூட கடவுளுக்கு பயப்படுகிறவர்களாய் இருந்து திட நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்கிற போது நம்முடைய வேண்டுதல்களையும் நம்முடைய செபங்களையும் ஆண்டவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். நம்மை வெற்றி சிறக்கச் செய்வார். நம்மை சமாதானத்தின் பாதையில நடத்துகிறவராய் இருப்பார். அது மட்டும் இல்லை, நம்முடைய பிள்ளைகளுக்கு அவரே அடைக்கலமாயிருக்கும். நம்ம பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு நாம போய் அந்த பிள்ளைகளுக்காக எதையாகிலும் ஒன்றை உருவாக்கி கொடுக்கணுங்கிறது இல்லை, கடவுளே அதை உருவாக்கி கொடுப்பார். அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் கடவுளுக்கு பயந்திருக்கிறோம், நாம் கடவுள் மீது திட நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கிறோம். அப்போ நாம் நம்முடைய பிள்ளைகளை சத்தியத்தை விட்டு விலகுகிற வழியிலே நாம் நடத்த மாட்டோம், சத்தியத்தின் வழியிலே நடப்போம். நடக்கும்படியாக நாம் போதிப்போம். கடவுளே அவர்களுக்கு போதிப்பார். அது மட்டும் இல்லை, கடவுள் அவர்களுக்கு பாதுகாப்பான அரணாக இருப்பார், அடைக்கலமாக இருப்பார். அன்பானவர்களே, அப்படி ஒரு பாக்கியத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும். கடவுள் அதற்காகவே நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். எப்பொழுதெல்லாம் நாம் கடவுளை நோக்கி பார்க்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் நாம் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறோமோ, அப்பொழுதெல்லாம் கர்த்தர் நம் மீது இரக்கம் கொள்ளுகிறவராக இருக்கிறார். நிச்சயமாகவே கடவுள் நம்முடைய திட நம்பிக்கையை நிறைவேற்றுகிறவராகவும் நம்முடைய பிள்ளைகளுக்கு அடைக்கலமாகவும் இருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. நாங்கள் உமக்கு பயந்து உம்மீது திட நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்கிற போது எங்களுடைய வேண்டுதல்களையும் எங்களுடைய செபங்களையும் கேட்டு அதை நிறைவேற்றுகிறவராக நீர் இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அது மட்டுமல்ல ஆண்டவரே, நீர் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் தருகிறீர். அந்த அடைக்கலத்திற்குள்ளாக எங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே சுதந்திரவாளிகளாய் ஜீவிக்க நீர் கிருபை பாராட்டும். உம்முடைய இரக்கமும் உம்முடைய மேன்மையும் உம்முடைய தயவும் என்றென்றைக்கும் எங்களோடு கூட இருக்கட்டும். உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.